இது பயங்கரமா என்னதுக்கு இப்படி அச்சுறுத்த வேண்டிய அவசியம் இல்லை.
அவனுக்கு சம்மந்தம் இல்லை, அவனுக்கு சம்மந்தம் இல்லை, அவனுக்கு சம்மந்தம் இல்லை.
இப்படி அல்ல, அவங்களை ரோட்ல நிக்கிறாங்க.
பாருங்க, இலங்கையில பயங்கரவாதம் தடை செய்யப்பட்டது. இலக்கியம் கதை வரக்கு வரையிலாது. இலங்கையில பயங்கரவாதம் தடை செய்யப்பட்டது, சரியானே? பயங்கரவாதம் வசனம் வரக்கூடாது.
கேஸ் சிலிண்டருக்கு நீங்கள் அளிக்கும் வாக்கினால் ரணிலினால் இயலும்.
இன்றைய நாளிலே 1990ஆம் ஆண்டு 9ஆம் மாதம் 9ஆம் தேதி கொக்குவில், பனிச்சேடி, பிள்ளையாரடி, சத்துருக்கொண்டான் ஆகிய கிராமங்களைச் சேர்ந்த 186 அப்பாவி பொதுமக்கள் அன்று இராணுவத்தினராலும் ஊர்காவல் படையினராலும் அவர்களோடு சேர்ந்து இயங்கிய ஒற்று குழுக்களாலும் படுகொலை செய்யப்பட்ட நினைவு நாளை இன்றைய இந்த பிரதேச மக்கள் தங்களுடைய உறவுகளை இழந்த நாளை இன்றைய நினைவேந்தலுக்காக அவர்கள் ஆயத்தம் செய்து கொண்டிருந்தார்கள். நினைவேந்தலுக்காக அமைக்கப்பட்ட நினைவேந்தல் தூவியிலே படுகொலை செய்யப்பட்ட மக்களுடைய பெயர்களையும் இந்த படுகொலை யாரால் செய்யப்பட்ட அந்த சம்பவத்தையும் அவர்கள் மக்கள் அமைதியாக அதை கற்களிலே தூவியிலே பதிவிட்டு கொண்டிருக்கின்ற பொழுது ஆரம்பத்திலே வந்த கொக்குவில் போலீஸ் நிலையத்தைச் சேர்ந்த சாஜன் பைசல் என்பவர் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தினார். அந்த குழப்பத்தை ஏற்படுத்தி அது ஒரு முருகலாக மாற்றி அவர் முற்பட்டார். அதன் பின்னர் போலீசார் இந்த இடத்திற்கு வந்து இப்படி ஒரு வேலையை செய்ய முடியாது என்று சொல்லி சொன்னார்கள். ஆகவே போலீசாருக்கு நாங்கள் தெளிவாக விளங்கப்படுத்தினோம். 1990ஆம் ஆண்டு 9ஆம் மாதம் 9ஆம் தேதி இந்த 4 கிராமங்களைச் சேர்ந்த 184 பொதுமக்கள், அப்பாவி பொதுமக்கள், இராணுவத்தினர், ஊர்காவல் படை ஒட்டுக்குழுக்களினால் படுகொலை செய்யப்பட்டார்கள். அதற்கு கண்கண்ட சாட்சிகள் இருக்கின்றார்கள். அந்த படுகொலை செய்யப்பட்டவர்களிலே 85 பெண்களும் 10 வயதுக்கு உட்பட்ட சிறுவர்கள் 42 பேரும் 25 வயோதிபர்களும் படுகொலை செய்யப்பட்டார்கள். இந்த படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்தை குறித்து 1990ஆம் ஆண்டு 95ஆம் ஆண்டு அன்றைய இலங்கை நாட்டு ஜனாதிபதி சந்திரிகாவினால் அமைக்கப்பட்ட ஜனாதிபதி ஆணைக்குழு ஒன்று அமைக்கப்பட்டது. இந்த ஜனாதிபதி ஆணைக்குழுவானது இந்த படுகொலையை விசாரிப்பதற்காக ஓய்வு பெற்ற நீதியரசர் கே. பாலகிருஷ்ணர் தலைமையிலே ஒரு ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவை அவர்கள் அமைத்தார்கள். அந்த ஆணைக்குழுவிலே பாதிக்கப்பட்ட மக்களும் பாதிக்கப்பட்டவர், அதாவது வெட்டுப்பட்டு அந்த இராணுவத்தினால் வெட்டுப்பட்டு உயிர் தப்பியவர்கள் பலர் சாட்சியம் அளித்தார்கள். அவர்கள் சாட்சியம் அளிக்கின்ற பொழுது மிக தெளிவாக சாட்சியத்திலே பதிவு செய்தார்கள். இராணுவத்தினர்கள், ஊர்காவல் படையினர், ஒட்டுக்குழுக்கள் தங்களை இந்த 186 மக்களை படுகொலை செய்தார்கள். அதற்கு படுகொலை நடப்பதற்கு 90ஆம் ஆண்டு 9ஆம் மாதம் 9ஆம் தேதி இராணுவம் துப்பாக்கி முனையிலே இந்த கிராமங்களை சுற்றி வளைத்து பாய்ஸ் டவுன் இராணுவ முகாமிலே ஒரு பொது கூட்டம் மக்களுக்கு இருப்பதாக மக்கள் சமூகமளிக்கும்படி அழைத்து செல்லப்பட்டுதான் அவர்கள் கொலை செய்யப்பட்டார்கள் என்பதையும், அன்றைய நாட்களிலே இந்த மட்டக்களப்பிலே இராணுவத்திற்கு பொறுப்பாக இருந்த கேப்டன் பாலசூரிய, கேப்டன் கேரத் விஜயநாயக்க, அது கேர்னல் பேர்சி பெர்னாண்டோ அவர்கள் இந்த அவர்களுடைய தலைமையிலே தான் இந்த படுகொலை சம்பவம் அரங்கேறியது என்பதை மிக தெளிவாக சாட்சியமாக சொல்லி அது ஜனாதிபதி ஆணைக்குழுவிலே அது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதன் பின்னர் கொலம்பியா பல்கலைக்கழகம் இந்த சம்பவத்தை ஆய்வு செய்து தங்களுடைய உத்தியோகத்தர்கள் மூலம் ஆய்வு செய்து இந்த சம்பவத்தை ஒரு இன அழிப்பு சம்பவமாக அவர்கள் பதிவு செய்திருந்தார்கள். அதாவது அரசினுடைய இன அழிப்பு சம்பவமாக பதிவு செய்திருந்தார்கள். அது மாத்திரமல்ல, அன்றைய இந்த சம்பவம் நடந்த ஒரு வருடத்தின் பின்னர் கிழக்கு பல்கலைக்கழகத்திலே தங்கியிருந்த அமெரிக்க தேசத்தைச் சேர்ந்த ஒரு பெண் ஆராய்ச்சியாளர் 4 வருடம் இந்த இடத்திலிருந்து ஆய்வு செய்து இந்த படுகொலையையும் அதனுடைய பின்னணியையும் இன அழிப்பையும் மிக தெளிவாக அறிக்கை சமர்ப்பித்திருந்தார். ஆகவே இந்த சம்பவம் என்பது ஒரு வெட்ட வெளிச்சமானது, உலகத்திற்கே தெரிந்த உண்மை. ஜனாதிபதி ஆணைக்குழுவினால் நியமிக்கப்பட்ட அந்த ஆணைக்குழுவினால் பதிவு செய்யப்பட்ட ஒரு விடயம். இதை அந்த தலைமை வகித்த கே பாலகிருஷ்ணர் அவர்கள் இதை ஜனாதிபதிக்கு இறுதி செய்து சமர்ப்பித்திருந்தார். ஆகவே இன்று வந்து போலீசார் சொல்லுகிறார்கள், நீங்கள் கொலை செய்யப்பட்டவருடைய பெயர்களை நீங்கள் பதிவு செய்யலாம், ஆனால் யாரு கொலை செய்தார்கள் என்று சொல்லி எழுத முடியாது என்று சொல்லி. அது எப்படி எழுத முடியாது? ஆகவே 186 பேரையும் கொலை செய்தது யாரு அப்படி என்று சொன்னால் ஏன் அதை மறைக்கிறார்கள்? இலங்கை இராணுவம் என்று சொல்லி அதை போட வேண்டாம். அப்படி போலீசார் வந்து தடுத்து அந்த நினைவுக்கல்லை பறித்தெடுத்து சென்றார்கள். கிட்டத்தட்ட ஒரு மணத்தியாலும் இந்த இடத்துல மிகப்பெரிய பதட்டம் நிறைவேறுகிறது. இன்றைய நாட்களில் இந்த நாட்டிலே ஜனாதிபதி தேர்தல் நடைபெறப் போகிறது. வர ஜனாதிபதி வேட்பாளர்கள் எல்லாம் சொல்லுகிறார்கள், இந்த நாட்டிலே தீர்வை கொடுப்போம், பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் கொடுப்போம், எல்லாவற்றையும் செய்வோம் என்று சொல்லுகிறவர்கள் ஒரு படுகொலை சம்பவம் நிகழ்த்தியவர்கள் யார் என்று தெரிந்தும் அதனுடைய அவர்களுடைய பெயர்கள் ஆணைக்குழுவிலே பதிவு செய்யப்பட்டும் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டும் அதை கூட செய்ய வேண்டாம், அதை கூட பொறிக்க வேண்டாம் என்று சொல்பவர்கள் எப்படி இந்த மக்களுக்கு தீர்வை கொடுக்க போறார்கள்? இன்றைய நாளை பாருங்கள், இந்த இடத்திலே இந்த மக்கள் தங்களுடைய உறவுகள் 186 பேரை இழந்து அந்த வேதனையை அந்த வலியை நினைவு கூறுகின்ற இந்த நாளிலே அதை தடுத்து இலங்கை போலீசார் அதை தடுத்து அவருடைய உணர்வுகளோடு விளையாடி அவருடைய உணர்வுகளை இன்னும் அவருடைய உள்ளத்தை புண்ணாக்குகிறார்கள். இறந்த தங்களுடைய உறவுகளை நினைவு கூறுவதற்கு, அஞ்சலிப்பதற்கு, அது சம்பவத்தை பதிவு செய்து அஞ்சலிப்பதற்கு இவர்கள் தடை ஏற்படுத்துகிறவர்கள். இனி எப்படி வாழுகிறவர்களுக்கு உரிமையை கொடுப்பார்கள், இருக்க போறவர்களுக்கு எப்படி உரிமையை கொடுப்பார்கள்? ஆகவே இலங்கையிலே தமிழர்களுக்கு நீதி கிடைக்கும் என்பதும் நியாயம் கிடைக்கும் என்பதும் 30 வருஷங்கள் 35 வருடங்கள் கடந்தும் இதற்கு நீதி கிடைக்கவில்லை. பாலகிருஷ்ணர் ஜனாதிபதி ஆணைக்குழுவிலே பாலகிருஷ்ணர் தெளிவாக ஓய்வு பெற்ற நீதியரசர் தெளிவாக சொல்லியும் நீதி கிடைக்கவில்லை. அதை கூட இன்று மூடி மறைக்க முற்படுகிறவர்கள் தமிழர்களுக்கு ஒருபோதும் நீதி கொடுக்க மாட்டார்கள். இலங்கை அரசு தமிழர்களுக்கு நீதியை கொடுக்காது. ஆகவே சர்வதேச விசாரணையும் சர்வதேச நீதிதான் தமிழர்களுக்கு தமிழர்களுக்கு ஈடாகும் என்பதையும், இந்த நாட்டிலே ஒற்றையாட்சியின் கீழே தமிழர்கள் வாழ முடியாது, இணைந்தும் வாழ முடியாது என்பதை அரசும் அரச இயந்திரமான பொலிசும் அந்த அச்சுறுத்தல் மூலம் அரசும் அரச இயந்திரங்களும் இன்று வரை இந்த சம்பவம் மூலம் எங்களுக்கு மிக ஆணித்தரமாக சொல்லுகிறார்கள். அதைத்தான் இந்த சம்பவம் எங்களுக்கு எடுத்து காட்டியிருக்கிறது. ஆகவே இன்றைய நாளிலே போலீசார் வந்து பலரை இங்கிருந்தவர்களை அச்சுறுத்தி அந்த நினைவுக்கல்லை உடைத்தெடுத்து பலரை கைது செய்து வாகனத்தில் ஏற்றினார்கள். மிகவும் மோசமாக பெண்கள் இருந்தார்கள். அவர்களோடு கூட பெரிய ஒரு மோசமான முறையில் நடந்து கொண்டு வாகனத்தில் ஏற்றி அவர்களை ஒரு அச்சுறுத்தல் விடுத்தார்கள். இப்போ பின்னர் எல்லா இடத்திலும் வாக்குமூலம் பெற்றார்கள். அவர்களை வழக்கு தொடரப்போவதாகவும் வாக்குமூலம் பெற்றார்கள். இன்றைய பின்னரும் இன்றைய மாலை அந்த நினைவேந்தல் நிகழ்வை செய்வதற்காக இருக்கிறோம். ஆனால் ஒரு பயத்தோடும் பதட்டத்தோடும் என்ன விடயத்தை போலீசார் செய்ய போகிறார்கள், அந்த நேரத்திலே மக்களை அவர்கள் கைது செய்ய போகிறார்களோ அல்லது குழப்ப போகிறார்களா அல்லது அஞ்சலி நிகழ்வை மிக குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பதற்றத்தோடும் குழப்பத்தோடும் இந்த மக்கள் வேதனையோடு இருக்கிறார்கள்.
இது பயங்கரமா என்னதுக்கு இப்படி அச்சுறுத்த வேண்டிய அவசியம் இல்லை.
அவனுக்கு சம்மந்தம் இல்லை, அவனுக்கு சம்மந்தம் இல்லை, அவனுக்கு சம்மந்தம் இல்லை.
இப்படி அல்ல, அவங்களே ரோட்ல நிக்கிறாங்க.
பாருங்க, இலங்கையில பயங்கரவாதம் தடை செய்யப்பட்டது. இலக்கியம் இந்த கதை வரக்கு வரையிலாது. இலங்கையில பயங்கரவாதம் தடை செய்யப்பட்டது. சரியானே? பயங்கரவாதம் வசனம் வரக்கூடாது.
என்ன அது நீதிமன்றத்தில் கொடுக்கப்பட்டதுதான், அதை எடுத்துட்டு வாங்க. சரிதானே? பாலகிருஷ்ணன் ரிட்டையர் ஜட்ஜ் கொடுத்திருக்கார் நீதிமன்றத்தில். அந்த நீதிமன்றத்தில் கொடுத்த ஆர்டர் எடுத்து வரட்டுமே. உருவாப்படம் இருக்கு, அதுல போலீஸ் இருக்குது, இல்ல ராணுவம் இருக்கு, sri lanka ராணுவ ஓட்டுக்குழு வந்து வேணுமென்று குழப்பறதுக்கு வந்து நிற்கிறாங்க.
காத்தான்குடி பள்ளிவாசல்ல ஒரு காத்தான்குடி பள்ளிவாசல்ல எல்டிடி செய்ததுக்கு எதுவும் எவிடன்ஸ் இருக்கா?
சாட்சியம் அளிச்சது
இல்லை. ஆனா அவங்க அங்க எழுதி வச்சிருக்காங்க எல்டிடி செய்தான்னு சொல்லி.
வேற ஊர்ல இருக்கு, வேற ஊர்ல இருக்கு.
ஏன்டா எல்டிடி செய்ததுதான், எல்டிடி செய்தா எல்டிடி செய்ததுன்னா எழுதணும். நாங்க போய் சொல்லல எல்டிடியை மாத்துங்கன்னு சொல்லி ஆறு ஆறு எதை செய்தாங்களோ அதை தான் எழுதணும்.
ராணுவம் செஞ்சா ராணுவம் தான்
சரியா? நீங்க ஒரு கவர்மெண்ட் ஆபீசர், மக்களோட பிரச்சனை. உங்களோட அப்பாட பேர் என்ன? உங்களோட அப்பாட பேர் என்ன?
சார் சார் இங்க இருங்க கொஞ்சம் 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 கொஞ்சம்
நாளைக்கு சாட்சியங்கள் காலம் கடந்து கிடைக்கலாம்.
10 பேர் இழந்திருக்கேன் சரியா? யார் எழுதிட்டாங்க 10 பேர்? அந்த அப்பா மாத்தாங்குள்ள அப்படியே வைக்கலாம், ஓட்டமால அடிச்சு வைக்கலாம்.
போனாதியா போனாதியா.
போய் பாசல.
නෑ, ඒක අමාරුයි. ඔව්, මොනවද කරන්න ඕනේ? නෑ, දැන් එළියේ ඉන්නවා පොඩි ප්‍රශ්නයක. ඔව් ඔව් ඔව්.
ஐயா வரட்டும், ஐயா வரட்டுமே.
நீங்க உங்களோட இனத்துவசத்தை காட்ட வேணாம் தயவு செய்து. இல்ல வேற இனத்துவசத்தை காட்டி பண்ண அப்படி இப்ப விளையாட காட்டுற வரைக்குமே.
ஐயா
இல்ல ஒரு மனச்சாட்சி அதை நீங்க பெர்னாண்டோ, கேர்னல் பெர்சி பெர்னாண்டோ போய் சாட்சியம் கொடுக்க
இது வந்து அனுப்புவோமா? டேய், வேறு எதுவும் போய் வேலை இல்லையா அங்கே?
நாள்ல வந்து அரெஸ்ட் பண்ண
பண்ணுங்க, எங்களை பிரச்சனை இல்லை. காத்தான்குடி எடுங்க, பள்ளி வாசல்ல இருக்கிற அடையாளங்கள் அழிங்க, நாங்க நல்ல
அங்க அடிக்கலாமா சொல்லி அடிக்கலாம்னு சொன்னா
66 வயது கிழமை, 66 60 வயது கிழமை.
மக்களோட உணர்வுகளை தூண்டி அவங்கள இணைக்கணும். இதுல வந்து நீங்க எப்படி உணர்வுகளை தூண்டி உணர்வுகளோட
நீதிமன்றத்தால நீதிபதியால சாட்சியம் கொடுக்க வேண்டிய ஒரு விஷயம் இது. முதல் சட்டத்தை மதிக்கும்.
இல்லை, போலீஸ்கார் நம்பரை பாருங்க.
மாற்றி எழுத இல்லை, இது இருந்தது.
ராணுவம் தான் கொலை செய்தா, ராணுவம் கொலை செய்தா.
இல்ல இல்ல
அதில் இவங்களை
ஓ
இது வந்து வழக்கு தொடரப்பட்ட விஷயம், மக்கள் சாட்சியம் அளித்த விஷயம்.
இது நீதிமன்றத்தில் முடிக்கப்பட்ட விஷயம். அது
அதாவது மக்கள் வந்து இதுல உயிரோட இருந்தவர் இன்றைக்கு இல்லை. இந்த குடும்பம்
மக்கள் ஊர் மக்கள் தான் பெருசு.
ஊர் மக்கள் தான் பொறுப்பு. கேளுங்க, போன முறை புகாரி என்ற ஒரு முஸ்லீம் ஆள் வந்து அந்த பேனரை காணாமல் ஆக்கப்பட்ட அடிச்சது. இது படுகொலை செய்யப்பட்டது. இருந்த மாதிரி இருக்கிற புகாரி என்ற ஊருக்குள்ள வந்து பேப்பரை கொடுங்க. எத்தனை மாதத்துக்கு அந்த நீதிமன்றத்தில் ஜட்ஜால முடிக்கப்படி பாலகிருஷ்ணன் ஜட்ஜால
நீதிபதி பாலகிருஷ்ண தலைமையில கமிஷன் அமைத்து அது நேற்று கமிஷன்
பொறுப்பறிக்கிற ஒருவரும் இல்லை, எல்லாருமே தான் பொறுப்பு.
இது நல்லது இல்லை. இல்ல
இந்த 10 வயசு புள்ள எல்டிடி போய் பாருங்க, அப்படிதான் இருக்கு. இல்ல இதுல இல்ல, இது புகாரி என்றவன் வந்து.
சாரி.